பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாள் அதிமுக சார்பில் கபிஸ்தலத்தில் நடைபெற்றது. தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் பாபநாசம் கிழக்கு மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாள் அமைதி ஊர்வலம் மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி தலைமையிலும் மாவட்ட அவைத்தலைவர் ராம்குமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரா சண்முகப்பிரபு, மேற்கு ஒன்றிய செயலாளர் கோபிநாதன் ஆகியோர் முன்னிலையிலும் கட்சியினர் ஊர்வலமாக சென்று பாலக்கரையில் அமைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை புகழ் அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நகர ஊராட்சி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தமிழர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
தந்தை பெரியாரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.